ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க loud oli channel. நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
நம்மளோட மொபைல் Camera வை யூஸ் பண்ணி நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் ஜஸ்ட்டு பேப்பரில் எழுதியிருந்தாலே போதும், அதை அவங்க கால்குலேட் பண்ணிடுவாங்க ஈஸியாக அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி. அந்த அப்ளிகேஷனில் அது மட்டும் இல்லாமல் எப்படி அதை கால்குலேட் பண்ணாங்க அப்படின்றதையும் எக்ஸ்பிளனேஷனோட ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட loud oli சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்டு தமிழில் இருக்கக்கூடிய tech சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக தான் நாங்கள் டெவலப் ஆக முடியும். ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நண்பர்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா loud oli சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபோட்டோ மேத் அப்ளிகேஷனை நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் Camera ஓப்பன் ஆகும். இதில் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஹைலைட் ரெக்டாங்கிள்குள்ளே நீங்கள் எந்த டிஜிட்டை கால்குலேட் பண்ணுமோ அதை வச்சிங்கன்னா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணி கீழே அந்த ரெட் கலர் பாக்ஸில் ஆன்சர் வந்துடும். இது நீங்கள் எத்தனை டிஜிட் வேணாலும் கால்குலேட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கார்னரை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வந்து வேணும், எவ்வளோ வித் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய கால்குலேஷனாக இருந்தாலும் சரி இந்த ரெக்டாங்கிள்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் ஜஸ்ட்டு சால்வ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத கூட நீங்கள் டேரெக்டாக உங்களால் பார்க்க முடியும். கீழே இருக்க 3 லைன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் டிரைவ் பண்ணி ஆன்சர் கடைசியாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத கூட நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். நீங்கள் இது மட்டும் இல்லாமல் உங்கள் புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸ் இல்லாமல் நீங்கள் டிரைவ் பண்ணுறதுக்காக சில சம்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபார்முலாவில் ஆன்சர்ஸ் வந்துடும். அண்ட் அதே போல் நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் 4க்கு பதிலாக 5 கொடுக்கலாம், 6 கொடுக்கலாம். இது போல் நீங்கள் சேஞ்ச் பண்ணி என்ன ஆன்சர் வருது அப்படின்றதையும் நீங்கள் உடனே கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த Calculator வந்து student டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக உங்களோட புக்கில் இருக்க சம்ஸை கூட நீங்கள் டேரெக்டாக டிரைவ் பண்ணி பார்த்துக்கலாம். இது மூலியமாக என்ன ஆன்சர் வருது மட்டும் இல்லாமல் என்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத கூட நீங்கள் ஈஸியாக இது மூலியமாக கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் இந்த அப்ளிகேஷனை பற்றின உங்களோட ரிவ்யூவை கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.